ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான cutlet recipe தாங்க பார்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மைதானி எதுவுமே யூஸ் பண்ணாமல், அதிகமாக ஆயில் யூஸ் பண்ணாமல் நல்ல டேஸ்டியாக அதே டைமில் ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக ஒரு ரெண்டு கப் போல் வெள்ளை அவல் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டை அவலாக இருந்தாலும் கெட்டி அவலாக இருந்தாலும் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுருவோம். அவல் நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவல் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியை மட்டும் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ட்ரெயினரில் நம்ம அவலை சுத்தமாக வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டேங்க. கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிகிற மாதிரி அமுத்தி விட்டுக்குவோம். இப்போ தண்ணி வந்து சுத்தமாக வடிஞ்சிருச்சு. நம்ம வடித்த அவலை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு கால் கப் போல் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் கப் போல் கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கிறேன். கால் கப் போல் பீட்ரூட்டை நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகமை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு வரமிளகாயை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வரமிளகாவை மிக்சியில் அரைச்சிட்டு தான் சேர்த்துருக்கேன். இதோடவே ஆரிகேனோ ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ்டு ஹெர்ப்ஸு ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் மல்லித்தலையை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவல் சேர்த்துருக்கிறனால ஈஸியாகவே நம்மளுக்கு வந்து பைண்ட் ஆகி கிடைக்கும். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி காயெல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். கையில் லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு நம்ம வந்து கட்லெட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இது வந்து சீஸ் கட்லெட்டாக தாங்க பண்ண போகிறேன். உள்ளே வந்து சீஸ் ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாப்பிட ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் நார்மலான கட்லெட் மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கையில் நல்லா வந்து ஃபுல்லாக அமுத்தி விட்டுட்டு உள்ளே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சீஸை வந்து நான் வச்சுக்கிறேன். நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் மாதிரி பண்ணிட்டு அழகாக உள்ளங்கையில் தட்டி எடுத்தோன்னா நம்மளுக்கு கட்லெட் ஷேப் வந்து கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா பால் மாதிரி பண்ணிட்டேன். உள்ளங்கை வச்சு மெதுவாக அழுத்தம் கொடுத்தாலே போதும், அழகாக இந்த மாதிரி கட்லெட் ஷேப்க்கு கிடச்சிருது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ எல்லா கட்லெட்டையும் இதே போலவே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கட்லெட் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ ஃப்ரெஷ்ஷாக இதை வந்து நீங்கள் பொரித்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எடுத்திருந்த அளவுக்கு ஒரு பதினஞ்சு கட்லெட் போல் கிடச்சிருக்குங்க.
இப்போ எல்லா கட்லெட்டையும் இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம கட்லெட்டை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயிலில் போட்டு மொத்தமாக டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டை வந்து தோசைக்கல்ல வச்சுக்கலாங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா நான் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு மேலே வந்து நம்மளுக்கு கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வந்து நம்மளுக்கு சரியாக வேகாத மாதிரி இருக்கும். நல்லா பொறுமையாக இந்த மாதிரி கட்லெட்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம கட்லெட்டை வந்து வெளியே எடுத்துருவோம். நல்லா சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியான கட்லெட் இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா டீ டைமுக்கு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான அவல் கட்லெட்டை நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.